ஆறு மாதத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த இடத்துல செருப்பு அணிந்து கூட வர முடியாது, அந்த அளவுக்கு முட்புதர்கள் சூழ்ந்த ஒரு இடம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் செருப்பு இல்லாம கூட ஆஹ், இந்த நடராஜர் கோவிலுக்குள்ள போகக்கூடிய சூழல் வந்து இருக்குதுங்க. இதுக்கு காரணம் எல்லாமே யாரு அப்படின்னா நீங்க மட்டும்தான். நீங்க செஞ்ச ஷேர்களால, நீங்க செஞ்ச உதவிகளால இன்னைக்கு நாம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா இந்த நடராஜர் கோவில்ல வெளிப்பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த தளம் வந்து முழுமையா அமைக்கப்பட்டதுங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த இது எல்லாமே தளம் அமைச்சிருக்கோம். அதே மாதிரி கோவிலுக்கு ஆஹ், பக்கவாட்டு பகுதியிலையும் பாத்தீங்கன்னா ஆஹ், நம்மளால முடிந்த அளவு வந்து தளம் வந்து முழுவதும் அமைச்சாச்சுங்க. அந்த அளவு வந்து எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய இந்த தளத்தை வந்து சரி பண்றதுதான். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இந்த கதவுகளை மாத்தணும்னு, அதுக்கு டோனர் வந்து கிடைச்சிருக்காங்க. ஆஹ் அதனால வந்து கூடிய சீக்கிரத்துல இந்த கதவும் வைத்து இந்த இடம் வந்து முற்றிலும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வழிபாட்டு தலமா மாறப்போகுது அப்படின்றத தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா தெரியும், முந்தில இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு ஆக்கிரமிப்பு பண்ண மாதிரியா இருக்கும். இப்ப பாருங்க, சுத்தி நல்லா தெரியுது. அந்த அளவுக்கு வந்து எல்லாமே சரி பண்ணிட்டோம். இது எல்லாமே நீங்க செஞ்ச உதவிகளால மட்டும்தான், நீங்க செஞ்ச ஷேர்களால மட்டும்தாங்க. இந்த இடம் எங்க இருக்கு மறுபடியும் இன்னொரு சொல்லிக்கிறேன். அஹ் நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய மடவார் வளாகம் கோவில், நம்ம வைத்தியநாதர் சுவாமி கோவிலுக்கு பக்கத்திலே பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே உங்களோட வலது பக்கத்துல இந்த இடம் இருக்குதுங்க. சரியா சொல்லணும்னா இங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு கல் இருக்கும், அதுல ஸ்ரீவில்லிபுத்தூர் ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். அந்த கல்லுக்கு பக்கத்துல தான் இந்த அம்பலத்தரசர் சுவாமி கோவில் இருக்குது. அதனால முடிந்த அளவு இந்த ஒரு நல்ல செய்தியை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா இப்படி ஒரு விஷயம் வந்து ஆஹ் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியணும்.